இது அன்னாசி பழம். இது ஒரு 2 அடிக்கு 1 இடைவெளி கொடுத்து நம்ம இதை வச்சுக்கலாம். இது எல்லாருமே ரொம்ப எளிமையாக இதை நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்லை. தண்ணி மற்ற இதுக்கு கொடுக்குற மாதிரியே இது வறட்சியை தாங்கி வளரக்கூடியது தான். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஆரம்பத்தில் உயிர் பிடிச்சிருச்சுன்னா ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி கொடுத்தாலே போதும். மழையை நம்பியே கூட நல்லா வந்துக்கிட்டு இருக்கும். அதனால இந்த உயிர் வேலியில இதை வந்து வைக்கலாம். நல்லா பழங்கள் ஒரு தடவை பழம் எடுத்துக்கிட்டோம்னா அடுத்தடுத்து பக்க கிளைகள் நிறையா வரும். அதில் நம்ம அன்னாசி பழமும் வேலியில் வைக்கிறது. இது நந்தியாவட்டை, பெரிய நந்தியாவட்டை, சின்ன நந்தியாவட்டை. இது நம்ம பெரிய நந்தியாவட்டை, ஒத்த பூ உள்ளது, ரெட்டை பூ உள்ளது இருக்குது. இது ஆடு மாடு சாப்பிடாதுங்கிறதுனால நம்ம உயிர் வேலியாக இதை வந்து வச்சுக்கிறேன். உடனடியாக வேலியாக இது நல்லா வளர்ச்சி நல்லா வேகமாக வந்துடும், பசுமையாக இருக்கும். இது வந்து பரவாயில்ல, எல்லாத்துக்கும் தெரியும். இதில் தான் இந்த சிகப்பு கலர் பழம் வரும், சிவப்பு பழம். இந்த பழம் அதுக்குள்ளே ஒரு முள் இருக்கும். அதனால் சப்பாத்தி பழத்தை வாங்கி அப்படியே சாப்பிடக்கூடாது. இதை வைக்கிறவங்க ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வச்சுட்டு அந்த பழம் சாப்பிட்றதுக்குலாம் பயன்படுத்தினா நல்லா இருக்கும். இது மறுக்கரை. இது வேலி வச்சிருக்கவங்க, அதாவது கம்பி வேலி போட்டிருக்கவங்க அந்த வேலியை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. அதனால இதையும் வந்து வச்சு விட்டோம்னா இது ஒரு 2-3 வருஷம் மெதுவாக தான் வளர்ந்து வரும். மெதுவாக வளர்ந்து வரும், ஆடு மாடு சாப்பிடும். அதனால கம்பி வேலிக்கு பக்கத்தில் இதை வச்சுட்டோம்னா இது 8 அடிக்கு மேலே வளராது, 4 அடிக்கு அகலம் போகாது. அதனால நம்மளுக்கு அந்த கவாத்து பண்ணுற அந்த வேலை இருக்காது. இதை ஒரு தடவை வச்சுட்டோம்னா போதும், மெதுவாக தான் வரும், மழைக்கு வந்துடும், நல்லா வறட்சியை தாங்கி வந்துடும். மழை இல்லாதப்ப அந்த இலை எல்லாமே கொட்டிடும், அந்த முள் மட்டும் அப்படியே இருக்கும், அந்த வேலி அமைப்பு அப்படியே இருக்கும். ரோட்டு ஓரங்கள்லாம் நிறையா இருக்கும். இது ஒரு 3 வருஷம் ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் இந்த விதைகளை எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே இருக்கிற எல்லா செடிகளுமே இது இப்போ தான் நான் ஒரு 2 வருஷமாக கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கிழுவை மற்ற பரம்பை அதை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லா இடத்துக்குமே ஆராய்ச்சி பண்ணி எது எது எந்த இடத்துக்கு சரியாக வரும்னு ஒரு 3 வருஷம் அலைஞ்சு தெரிஞ்சு நம்ம இப்போ ஒரு 2 வருஷமாக இதை கொடுக்கணும். ஒரு 5 வருஷம், மொத்தம் 9 வருஷமாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதான் பரம்பை செடி. இந்த குரங்கு வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப பேர் கேட்குறாங்க. குரங்கு வராமல் தடுக்கிறதுக்கு இந்த செடி மட்டும்தான் குரங்கு வராமல் இருக்கும். இந்த செடிக்கு குரங்கு உள்ளே வரவே முடியாது.
எதனால வராது?
குரங்கு வந்து முள் வந்து அந்த அளவில் இருக்கும். முள் வந்து கையில் ஒரு தடவை மாட்டிக்கிடுச்சுன்னா இன்னொரு ஆள் இன்னொருத்தவங்க வந்து தான் அதை எடுத்துட முடியும். சரியான முள். வேற எல்லா முள்ளுலையுமே வந்து குரங்கு ஏறி வந்துடுது. சீட்டி முள்ளாக இருக்கட்டும், அந்த முள், மற்ற வேலிக்கருவை, நிறையா முள்ளுல பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஏறி வந்துடுது. அப்போ இது வச்சிருக்க இடத்துல மட்டும் குரங்கு, அதனால இதை பார்த்தாலே தெரிச்சு ஓடிடுது. குரங்குக்காக உள்ள ஒரு செடின்னா இது பரம்பை செடி. ஏக்கர் அதிகமாக இருக்கிறவங்களும் இதை வச்சுக்கலாம். இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறோம். முள் சரியான முள், உள்ள யாரும் போக முடியாது.
இது மருதாணி. இது அவசியம் வந்து இது 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இலையை அரைச்சி மருதாணி வச்சுக்கணும். வருஷத்துக்கு 2 தடவையாவது பண்ணணும், யாரும் பண்ணுறதில்ல. அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் இதில் கொஞ்சம் ஒரு செடியை ஒரு 4-5 செடி வச்சுக்கிட்டோன்னா அது பார்க்குறப்ப எல்லாம் இதை அரைச்சி வைக்கணும்னு தோணும். அதனால அவசியம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறது நல்லது. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இது இழந்த அந்த பழங்கள்லாம் இப்போ குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியறதில்ல. ரோட்டு ஓர கடைகளில் விற்கிறாங்க. ஆனால் இதை நம்மளே வளர்த்து பயன்பாட்டு கொண்டு வந்துடலாம். வேலியாகவும் நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். நாட்டு இழந்ததா இது ஒரு 5 வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடுது. இது வறட்சியை தாங்கி வளரக்கூடியதா வேலியில நம்ம வச்சுக்கலாம். இது வந்து கருங்காலி. கருங்காலி வந்து முள் இருக்காது. இது வந்து செங்காலி. இது இலை தண்டு இது எல்லாத்துலேயுமே முள் இருக்கும். இது நல்ல ஒரு மரமாக வரக்கூடிய செடி தான். இதையுமே நம்ம கவாத்து பண்ணி வளர்த்துக்கலாம். செங்காலி எல்லாம் முள் ரகம்தான். கலாக்காய் இது தெரியும் எல்லாத்துக்குமே. கலாக்காய் இந்த பழம் வர்றதுக்கு 5 வருஷம் ஆயிரும். 4.5 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ள காய்ப்புக்கு வந்துடுது. மண்ணுக்கு ஏற்ற இன்னும் ஒரு 3.5 வருஷத்துலேயும் கூட வந்துடுது காய். சில இடங்கள்ல 4-4.5 வருஷம் ஆகுது. இதை நெருக்க வச்சுக்கலாம், வேலியாகவும் பயன்படுத்தலாம். திருகு கல்லிங்க. இது நிறைய ஆக்சிஜன் சத்துகளை கொடுக்கக்கூடியது. ஆக்சிஜன் சத்துங்க, ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது. சத்து தானே, அதுவும் ஒரு வகையில், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக்சிஜன் நிறையா வெளியிடக்கூடியது. வீட்டுக்கு பக்கத்தில் இப்போவும் நான் ஒருத்த வீட்டுக்கு போயிருக்கேன். இது ஒரு கல்லி மட்டும் வச்சுருந்தாங்க. எதுக்குங்க அப்படின்னா இது மாதிரி நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு சொல்கிறதுக்கு தெரியல. ஆனால் இது ஆக்சிஜன் நிறையா வெளியிடுதுங்கிறதுனால இது வீட்டுக்கும் பக்கத்துலேயே இதை வந்து வச்சுக்கலாம். உயிர் வெளியாகவும் நம்ம இதை வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையாக அதை பராமரிப்பு பண்ணிக்கலாம். இது வந்து காட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த பாருங்க முள்ளு நல்லா கூர்மையாக இருக்கும். இது பேர் சடச்சி. இந்த விதைகளை சேகரிப்பு பாருங்க, இங்க பாருங்க. ஆமாம், இது முள்ளு நல்லா பெரிய பெரிய முள்ளாக இருக்கும் பாருங்க, நல்லா கூர்மையாக இருக்கும். வேலிக்காக நம்ம கம்பி வேலி தான் வேலின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, இப்படி பலதரப்பட்ட முள் வேலிகள்லாம் நிறையா இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து உயிர் வேலியெல்லாம் வச்சுக்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு வகையான வச்சுக்கலாம், இல்லை முழுமையாகவும் நம்ம வச்சுக்கலாம்.
இது போத்தா இது பண்ணலாமா இல்லை விதை தானே?
இது விதையிலேருந்து நம்ம நாத்தா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நாத்தா தான் வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா விதையை நம்மளுக்கு கிடைக்கல, கம்மியான அளவு சேகரிப்பு பண்ணி எடுத்துகிட்டு வர முடியல. அதிக மரம் தான் நம்ம கொடுக்கலாம், நம்மளுக்கே பத்தலைங்கும் போது அதனால கொடுக்கறது இல்லை. இது கொடுக்காப்புலேயே நம்ம எளிமையாக பழங்களை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம வேலி ஓரத்தில் போட்டாலே நல்லா முளைப்பு திறன் வந்துடுது. அதனால ரொம்ப எளிமையாக அதை வளர்த்துக்கலாம். ஒரு 30 அடிக்கு ஒன்று அப்படிங்கிற அளவில் ஒரு ஒரு செடியை விட்டுட்டு மீதியெல்லாம் கவர் பண்ணிட்டோம்னா நல்லா வேலியாக நல்லா விரிஞ்சு நல்லா மரமாக போகக்கூடியதான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது அவசியம் நம்ம வச்சுக்கணும் வீட்டில். தோப்பு சத்து நிறையா விழுவும் அந்த கொடுக்காப்புளி. வெள்ளை கலரு, ரோஸ் கலரில்.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
இங்கிட்டு வாங்கம்மா.
அதனால இது கொடுக்காப்புளிலாம் அவசியம் வச்சுக்கணும்.
முள்ளு மாட்டேங்குது.
இது அரளி, 3 4 5 வகையான அரளியும் நம்ம வேலிக்காக வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு பண்ணி கொடுக்குறோம். மாடுகள் ரொம்ப தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற இடத்துலையும் நம்ம நிலங்கள்லையும் இந்த இதை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு வரிச்சு பிடிச்சிக்கலாம். வேலி மாதிரி நெருக்க வச்சுட்டோம்னா வேலி மாதிரி அடர்த்தியாக வந்துடும். இது மாதிரி நம்ம இதை வச்சு இது மாதிரி கெட்டி பிடிச்சிட்டோம், வரிச்சு பிடிச்சிட்டோம்னா ஒரு வேலியாக நம்மளுக்கு கிடைச்சிடும். இது மாயன் கீரை. இது சமைய உணவுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது வேலியாக நிறையா இருக்குது. ஆமாம், மாயன் கீரை. ஆமாம், அவ்வளோதான் தெரியும். அது எப்படி பேர் வந்துச்சு என்னன்னு தெரியாது. இதுதான் இந்த கலர்ச்சிக்காய். முழுவதுமே முள்ளாவே இருக்கும். சரியான முள் கலர்ச்சிக்காய். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாய் சாப்பிடுறது.
வாயு சாக்குறது அம்மா சொல்கிறாங்க, சாப்பிட்ருக்காங்க போல். நிறையா மருத்துவ குணம் இருக்குது. நம்ம 1 2 செடி வீட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம்.
ம்.
ஆமாம், நம்ம வேலிலையும் நம்ம இதை உயிர் வேலியாக வச்சுக்கலாம். முழுவதுமே முள் இருக்கும். தண்ணி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும்.
ம்.
இதுக்கு வந்து தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் வாடி இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. களைச்சிக்காய். இது வந்து சீக்கி முள். இது கொடியாக போகக்கூடிய ஒரு வகை தாவரம். கொடி எந்த ஒரு மரத்துக்கும் பக்கத்தில் வச்சா கொடி போய் இதை ஆக்கிரம் பண்ணிடும். சீக்கி முள். இது எண்டுன்னு சொல்லுவாங்க நம்ம ஒரு ஏரியாவில். இண்டு இண்டு செடி, இண்டு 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 முள்ளுன்னு இந்த அம்மாவுக்கு தெரியுது. ஆமாம், இது முள்ளு முருங்கை. இது எல்லாத்துக்குமே தெரியும். இது வீட்டு பக்கத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வீட்டை சுற்றி ஒரு 10 10 அடியில் இது மாதிரி முள்ளு முருங்கை, வாழை நாராயணன், அந்த கருவேப்பிலை, சீத்தா, அன்னாசி பழம், இது மாதிரி நம்ம வீட்டை பக்கத்தில் சுற்றி வச்சுட்டோம்னா பார்க்குறப்பெல்லாம் நம்ம அதை சமையல் பயன்படுத்துறதுக்கு எளிதாகவும் நம்ம வேற ஒன்றும் ஒரு சத்தான ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் நமக்கு இல்லை. அந்த யானைகள் வராமல் இருக்கிறதுக்காகவும், காட்டு பன்றிகள் ரொம்ப தொந்தரவு இருக்குங்கிறதுக்காகவும் இதை ரொம்ப நெருக்க வச்சுட்டோம்னா அது சரியாக வரும். இது கொஞ்சம் வேர் பிடிச்சிடும். வேர் பிடிச்சதுக்கப்புறம் ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் அது உறுதியானதுக்கப்புறம் வர்றதில்லை. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணிக்கணும். இது வந்து ஒரு வேலியில் ஏற்கனவே வேலி இருக்குது, ரொம்ப புதரான செடிகளாக இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து இந்த அழகுபடுத்துறதுக்காக அது பக்கத்தில் இதை வச்சுட்டோம்னா கலர் கலராக இது ஒரு 7 வகையான கலர்கள் இருக்குது. நம்ம அதுவுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் உதியன் மரம். இந்த மரத்தை வந்து நிறையா பயன்பாட்டுக்கு நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அது அந்த கொடி காய்கறிகள் இருக்கு இல்லையா, கொடி காய்கறிகளுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. வீட்டுக்காக கூட இதை கிளை மாதிரி வச்சுட்டு அதுக்காகவும் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த உயிர் உள்ள மரத்தை அப்படியே வச்சுட்டு அந்த ஒரு கொட்டாய் மாதிரி போடுறதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த உதய மரம் பயன்படுத்துகிறாங்க.
தண்ணி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த நெல்கோட்டை ஆமணக்கு இது அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கீழே படர்ந்து குளத்துல எல்லாம் நிறைய ஆக்கிரம் பண்ணிடும் அப்படின்னு இதை பயப்படுறாங்க, வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை நானே நேரடியாக வேலியாக இருந்து நான் ஏற்கனவே பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் நானுமே எங்கள் வீட்டில் வச்சிருக்கிறேன். தண்ணி வந்து ஒரு 2 தடவை தான் தண்ணி கொடுத்தேன், தண்ணியே கொடுக்கவே இல்லை. ஆனால் அந்த செடி அப்படியே காஞ்சி போயிடாமல் அப்படியே இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இதை பயன்படுத்துறதெல்லாம் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். தண்ணி இல்லாதவங்களும் இதை பயன்படுத்தலாம். தண்ணி அதிகமாக இருக்குது, வயல்வெளி நெல் போடுறவங்களுக்கு தண்ணி அதிகமாக நிற்கிது அப்படின்னா அழுகி போகாமல் இருக்கிறதுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். 2 வகையில் இதை பயன்படுது. இது உயிர்வேலியில ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் என் வீட்டில் வச்சிருக்கிறத தண்ணியே கொடுக்க முடியலை, கொடுக்கல. ஆனால் ஒரு 20 அடிக்கு வச்சிருக்கிறேன், அந்த பச்சை மாறாமல் அப்படியே இருக்குது, வேலியாக இருக்குது. கிட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. நானும் ஒன்றும் கவாத்து கூட பண்ணலை, ஏன்னா தண்ணியும் கொடுக்கல, கவாத்தும் பண்ணலை. ஆனால் வேலி ஆடு மாடுக்கிட்டேருந்து உள்ளே வராமல் நல்ல ஒரு நல்ல வேலியாக இருக்குது. நம்ம பயன்படுத்திக்கிறதுல அதான் குளத்துல இருக்கும், நிலத்துலையும் நம்ம தண்ணி இல்லாத இடத்துலையும் வச்சுருக்கிறோம், நல்லா வந்திருக்கு.
குளத்துல தான் இது அதிகமாக இருக்கும்.
அதை தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ கம்பி வேலி தான் நம்மளுக்கு தீர்வு அப்படின்ட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதனால் கம்பி வேலி மட்டும் இல்லை, செலவு பண்ணிக்க வேண்டிய குளத்தங்கரையில் போனால் இதை எடுத்துகிட்டு வந்து வெட்டி அவங்களே வந்து வச்சுக்கலாம். இப்போ செலவு இல்லை, அவங்களே பயன்படுத்திக்கலாம். முடியாதவங்க நம்மள்கிட்ட கேட்டால் நம்ம தமிழ்நாடு முழுக்க பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். அதை முக்கியமாக இந்த உயிர் வெளியில் இந்த இது இருக்குது, இந்த விராலி செடி. இது என்ன பார்த்தீங்கன்னா ஆடு மாடு சாப்பிடாது, நிறைய மருத்துவ குணம் உள்ளது. இது எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆனால் வேலிக்காய் வந்து இதை என்ன பண்ணுவாங்க, இதை வெட்டி இது மாதிரி தான் கொண்டாந்து வச்சுருப்பாங்க. இது காஞ்சி போனாலும் ஒரு 3 வருஷம் வரைக்கும் இருக்கும். இது வெட்டி எடுத்துட்டு வந்து வைக்கிறது நம்ம. ஆனால் அதை அப்படியே உயிராகவே எடுத்து உயிர் வேலியாகவே இதை கொடுக்குறோம். இதை யாரும் உயிர் வேலியாக இன்ன வரைக்கும் இதை பயன்படுத்தலை. நம்ம இதை ஒரு 2 வருஷமாக இதை ஆராய்ச்சி பண்ணி இதே வராதுன்ட்டாங்க. ஆனால் நம்ம திரும்பி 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 அதை போட்டு மழை தண்ணியில் ஊற வச்சு நிறையா அதை ப்ராசஸ் நிறையா பண்ணி அதுக்கப்புறம் தான் இது வந்திருக்கு. இப்போ கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை எளிமையாக அதை இப்போ பரவலாக்கம் செய்யலாம். இப்போ நாற்று போட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஒரு 3 நாள்லேயே வந்துடுது, சிலது ஒரு 3 வாரம் ஆகுது, சிலது 2 மாதம் ஆகுது வர்றதுக்கு. விதையில அவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
என்ன அந்த விதையை போட்டீங்களா?
ஆமாம், விதையிலேருந்து வர்றதாம்மா.
ஆ, ஆமாம்.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து நீங்கள் செடியாக எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
இல்லை, பார்த்துருக்கோம்.
காட்டுகள்ல தான் இருக்கும், காட்டுகள்ல தான் பார்த்துருப்பீங்க.
ஆ, காட்டில் ஃபாரஸ்ட் காட்டில் நாங்கள் வெட்டிட்டு வந்து அப்படியே படலை கட்டியிருக்கோம்.
அதான் படல தான் வச்சிருப்பீங்க.
அதான் சொல்கிறேன்.
காஞ்சி போனதா படலா தான் கிராமத்துல எல்லா இடத்துலையுமே வைக்கிறாங்க.
ஆமாம்
ஆனா செடியா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இது ஒவ்வொரு தடவையும் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை படல் வைக்கணும்.
ஆமாம். ஆ
இந்த செடியை கொண்டு வீட்டுல வச்சுட்டோம்னா, அதிலே வரிச்சு பிடிச்சிட்டோம்னா அது காலங்காலத்துக்கு நீங்க உங்க மகன் பேர பிள்ளைன்னு எப்பொழுதுமே அது உயிருள்ள செடியாக இருக்குங்கிறதுனால ரொம்ப முக்கியமாக இந்த விராலி செடியை நான் இதுக்காக ரொம்ப போராட்டம் பண்ணேன்.
ம் இருக்கு.
ஏன்னா இதை எப்படியாவது கொண்டுட்டு வந்துடணும். ஏன்னா இதை அவ்வளோ ஒரு உறுதியாக இருக்கும். இந்த செடியை அவ்வளோ சீக்கிரத்தில் உடைக்க முடியாது, நல்ல உறுதியாக இருக்கும். அதனால இந்த விராலி செடியை எல்லாரும் வச்சுக்கலாம்.
இல்லை, மருத்துவ குணமும் இருக்குதுல்ல.
வீட்டுக்கு பக்கத்தில் மருத்துவ குணம் இருக்குது, நிறையா மருத்துவ குணம் இருக்குது. இப்போ இது அது மாதிரி தான். இதை ஒடிச்சு வச்சுட்டா போதும், ஒரு மலைக்கு தானாகவே வளர்ந்து வந்துடும். நிறைய இடங்கள்ல இருக்கும். இதை நெருக்க நெருக்க வச்சுட்டோம்னா வேகமாக வளர்ந்து வந்துடுது.
பேர் என்ன சார்?
இது ஆமணக்கு செடி, காட்டு ஆமணக்கு செடி, காட்டுக்கொட்டை.
காட்டுக்கொட்டை காட்டுக்கொட்டை.
அந்த காட்டுக்கொட்டை கொட்டை செடி தான் சொல்லுவாங்க. இது தள்ளி தள்ளி இருந்துச்சுன்னா அவ்வளோ நேரத்துக்கு மேலே வளராது.
ஆமாம்
கொஞ்சம் ஒரு அரடிக்கு ஒன்று வச்சுட்டோம்னா ஒன்று ஒன்று போட்டி போட்டு கொஞ்சம் வேகமாக வளர்ந்து வந்துடுது.
ஆமாம்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வெட்டி, ஆமாம் வெட்டி நம்ம
வேலி அப்படியே கவர் பண்ணிக்கலாம்.
இதில் போட்டுக்கலாம். ஆமாம், கவர் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது கிழுவை நேர் நேராக வச்சுக்கலாம் நம்ம நிலங்களில் வைக்கிறதுக்கு. இது மாதிரி ஒரு வடிவமைப்பு பண்ணி நம்ம வீட்டுக்கிட்ட வச்சுட்டா ஒரு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுவுமே ரொம்ப காலமாக நிறையா பண்ணி இப்போதான் இதுதான் இது இப்போது இப்படி வச்சா சரியாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம இது மாதிரி வீட்டை சுற்றியும் கொடுத்துட்டு இருக்கோம். இது கிளேர் செடியா, இது நிறைய நைட்ரஜன் உபயோகப்படுத்தப்படுது. இது எல்லாருக்கும் தெரியும். மிளகு செடி ஏற்றுறதுக்கு இது பயன்படுது. நம்ம வயல்வெளியில் நெருக்க வச்சுக்கணும். தள்ளி தள்ளி வச்சா ரொம்ப பெருசாக போயிடும். அதனால் நெருக்க வச்சுக்கணும். இதுக்கு தண்ணி ரொம்ப தேவையில்லை, உயிர் பிடிச்சிக்கிச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் எப்பொழுதுமே வந்துக்கிட்டே இருக்கும். உயிர் வெளியில ரொம்ப நெருக்க வச்சுட்டோம்னா இது ரொம்ப நல்ல ஒரு உயிர் வெளியான செடியாக இருக்குது. இன்னும் இருக்குது, நம்ம என்ன காட்சிப்படுத்த முடியல.
என்ன செடி?
இது கிளேரி செடியாமா, உரக்கொன்றைன்னு சொல்லுவோம் நம்ம
இதுமா
ஆ
ஊர்ல. உரக்கொன்றை, மாப்பிள்ளை கொன்றம்போம், வெட்டி போடும்ல உரக்கொன்றை.
தோட்டத்தில் இல்லை வெட்டி போட்டோமே, தலைக்கு சும்மா வெட்டி போடுவோமே.
ஆமாம்
அந்த நெல் நடவுக்கு வெட்டி போடுவோம் இல்லையா, அது உரக்கொன்றை.
ஆமாம்.
நீங்க கிளேரி செடியான்னு சொன்னாதான் இல்லை பரவாயில்ல, கிளேரி செடியா தான் தெரியும்.
சரி சரி சரி.
ஆமாம், இது எல்லாமே எல்லாம் பார்த்த செடிகள் தான் எல்லாமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இல்லை, இப்போ இல்லை, எல்லாம் நவீன முறையாக எல்லாம் கம்பி போட்டு மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் வந்து இது இருந்தே வச்சு.
ஆனால் இப்போ நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல, ஓரளவுக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தேங்காய்னா நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாம் கட்டியாக தான் போயிருக்கும். பார்த்துருப்பீங்களா? கட்டிய செடி, தேங்காய் செடி, தேங்காய் என்ன அப்படி தானே இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எப்படி இருக்குது?
உடஞ்சி போயிருக்கு.
உடஞ்சி போயிருக்கு. இப்போ உரையுதா? இல்லை. ஏன்னா எல்லாம் வெப்பமயம் ஆயிடுச்சு, சூடாயிடுச்சு. சூடை தணிக்கிறதுக்காகவும் நம்ம உயிர் வெளியில வச்சோம் அப்படின்னா ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நம்மளால முடிஞ்சது இந்த பூமி சூடாகிறதுல கொஞ்சம் குறைக்கலாம் இல்லையா?
ம் ம்.
அதுக்காக தான் இந்த வேலைகளை நான் இப்போ செஞ்சிட்டு இருக்கிறேன், சூடை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக.
நாங்கள் 2 பேருமே.